Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் இங்கே ஓமனுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட வந்து நிறைய வீடியோஸ் நீங்கள் டெய்லி போடுங்க, நீங்கள் பகலில் மேக்ஸிமம் ஷூட் பண்ணி வீடியோஸ் போடுங்க, நைட்டு போடாதுங்க அப்படி ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் பேர் வந்து நீங்கள் நைட்டு போட்டுருங்க, நல்லா தான் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு குட் நியூஸ் என்னன்னா, நான் ஓமனுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஆடு பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. ஆக்சுவலாக உண்மையாகவே சொல்ல போனால் அந்த ஆடு வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு டைம் கிடையாது. உண்மையாகவே சொல்ல போனால் டைம் இல்லை. நான் வேலைக்கு போயிட்டு நைட் வரும்போதே லேட் ஆகும். நைட் இங்கே 8:30 மணி ஆகும். வந்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வரும்போதே டயர்டு, நம்ம தூங்கிடுவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு அந்த பிஸியில் கூட ஒருத்தங்க ஒரு ஆடு தந்திருந்தாங்க. ஆடு பேசுறதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தான் நான் பேசி கொடுத்தேன். ரொம்பவே சூப்பர். அது ஒரு ஹாப்பி நியூஸ். எனக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச, எனக்கு பிடிச்ச ஒரு ஒர்க்கும் அதுதான். ஸோ அது பண்ணி கொடுத்தேன், எனக்கு ரொம்பவே ஹாப்பி. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் வந்து ஒரு இந்தியன் அப்படின்னு, ஐ மீன் நான் ஒரு இந்தியாவுடைய ஒரு குடிமகன் அப்படின்னு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மாறிடுச்சு. நான் வந்து ஓமன் குடிமகன் அப்படின்னு நாங்கள் மாறிட்டோம். மாறிட்டோம்னா எனக்கு ஒரு கார்டு கிடச்சிடுச்சு. அதாவது நீங்கள் வந்து ஓமன்ல எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு உரிமை இங்கே வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நான் மட்டும் கிடையாது, ஒருத்தங்க வெளிநாட்டுக்கு போறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்க சர்வே பண்றதுக்கான அக்காம்னு சொல்லுவாங்க, அகாமடேஷன் அக்காம்னு எங்க இடத்துல சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது பத்தாக்கா அப்படின்னு அந்த நேமை வந்து மாத்திருக்காங்க. ஸோ அது கண்டிப்பா இருக்கணும். அது இருந்தால் தான் நீங்க வெளியில போக முடியும். இல்லைன்னா நீங்க சப்போஸ் வெளியில போறீங்கன்னா போலீஸ் உங்களை பிடிக்கும். அதுக்கும் நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. அந்த கார்டு வந்து சும்மா கிடைக்காது. என்ன அப்படின்னா, நம்ம அந்த கார்டு வாங்கணும்னா முதல்ல வந்து மெடிக்கல் போகணும். ஸோ மெடிக்கல் போய் அந்த மெடிக்கல்ல நம்ம ஓகே ஆனதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வெரிஃபிகேஷன் முடிச்சாதான் அந்த கார்டு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிடைச்சது. இதுதான் அந்த கார்டு, என்னுடைய அக்காமடேஷன் கார்டு, அதாவது அக்காம் கிடைச்சது. இங்க நமக்கு இனி 2 வருஷம் இங்க நமக்கு சர்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து தந்திருக்கு. இந்த கார்டை வச்சுக்கிட்டு நமக்கு என்னன்னா, வெளியில இப்ப நான் சப்போஸ் வெளியில போறேன்னு வைங்க, ஒரு இந்த இடத்த விட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாண்டி போகும்போது நமக்கு யூஸ் ஆகும். போலீஸ்காரங்க வந்து நீ இங்க உள்ள வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு கார்டை கேட்கும்போது நமக்கு வந்து கார்டை காட்டுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் போயிருந்தோம். நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தோம், உங்களுக்கு நீங்க பார்க்கலன்னா பாருங்க, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கோயிங் டு மெடிக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒன்று நான் போட்டிருந்தேன். ஸோ அங்கே நான் போகும்போது உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் அந்த சலாலா மெயின் சிட்டி ஃபுல்லாகவே காமிச்சிருப்பேன், எப்படி இருக்கும் இந்த சிட்டி எப்படி இருக்கும்னு காமிச்சிருப்பேன். ஸோ அந்த வீடியோ அந்த டைமில் நாங்கள் மெடிக்கல் போயிருந்தோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஃபீவராக இருந்தது. அந்த டைமில் எனக்கு ஒருவேளை வந்து மெடிக்கல் நான் ஃபிட்னு வந்திருந்தா இது கிடச்சிருக்காது, திரும்ப நம்மளை ஊருக்கு அனுப்புவாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஓகே தான், ஃபிட் அப்படிங்கிற மாதிரி மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தோம். போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னா, நாங்கள் இருக்கக்கூடிய ரூம்ல இருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அங்கே போய் ஒரு அங்க போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு டோக்கன் தருவாங்க, ஒரு ஃபார்ம் தருவாங்க. அதையெல்லாம் உள்ளாடி கொண்டு போய் சைன் போட்டு கொடுத்து நம்மள போட்டோ எல்லாம் எடுத்து, போட்டோ எடுத்த ஒரு 10 நிமிஷத்துல கார்டு நமக்கு கையில வந்து கிடைச்சது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்திய குடிமகன் கிடையாது, ஓமன் குடிமகன். நமக்கு வந்து வெளியில போகலாம், வெளியில போய் சிட்டியில எங்க வேணாலும் போகலாம். அந்த மாதிரி நமக்கு வந்து அப்ரூவ் வந்து கிடைச்சிருக்கு. இதை நம்ம மொபைல் ஃபோன்ல போட்டோ எடுத்து வைக்கலாம். ஆனா ஒரு மெயின் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து வெளியில போகும்போது மொபைல் இருக்கக்கூடிய போட்டோ வந்து காமிச்சு நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ரியலா காமிக்கணுமா. ஸோ நான் இதை வந்து மொபைல் கவருக்கு உள்ள வச்சிருந்தேன். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, இல்ல அப்படி வச்சிருக்காது, தனியா வச்சுக்க, ஏன்னா சப்போஸ் மொபைல் மிஸ் ஆச்சுன்னா இந்த கார்டு மிஸ் ஆனா ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது, அதனால நீ வந்து தனியாவே வச்சுக்க, வெளியில போகும்போது நீ இந்த கார்டை வந்து கொண்டு போ, மெயின் சிட்டிக்கு போகும்போது கொண்டு போ, போலீஸ்காரங்க பார்த்தா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ ரொம்பவே thanks. So கண்டிப்பா இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். நீங்க சவுதி போனா அங்க, மஸ்கட் போனீங்கன்னா அங்க, எங்கெல்லாம் நீங்க வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா எடுக்க சொல்லுவாங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு கார்டு. அந்த கார்டு வந்து எனக்கும் கிடைச்சது. அதை வந்து நான் கூட வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்க இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.